சட்டமன்றம் நாடாளுமன்றம் எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் சட்டமன்றம் நாடாளுமன்றத்திற்கு தந்தை பெரியார் இருக்கின்றவரை யார் கையை காட்டுறாங்களோ அவங்கதான் வர முடிஞ்சு. ஒருத்தன் தாவே கானூன் ஆரம்பிச்சிருக்கான், பெரியார் படத்தை போட்டுக்கிட்டே சங்கியா வந்திருக்கான். ஒருத்தன் சைமன் இருக்கான். முப்பத்தி நாலு அமைப்பு இந்தியாபுரம், முப்பத்தி ரெண்டு அமைப்பு தமிழ்நாட்டுல முப்பத்தி நாலு. இதுல வித்தியாசம் என்ன, பெரியார் படத்தை போட்டு சங்கியா இருக்கான். திமுகவுடைய மாவட்ட மதுரை மாவட்ட இளைஞரணி செயலாளர் இருந்தேன். ஆனா அப்ப பாத்தீங்கன்னாக்க சோழ வந்தால ஜனகை மாரியம்மன் கோயில் திருவிழா. அந்த கோயில் திருவிழா முடிஞ்ச மறுநாள் திமுக திக எல்லாமே அமைப்புகளை சேர்ந்து மூட நம்பிக்கை ஒழிப்பு பிரச்சாரம் ஊர்வலம் தீச்சட்டி எடுப்பான். அப்ப ஆரம்பிச்சுட்டான். கோயில் ஆரம்பிச்சு ஜாதி ஆரம்பிச்சா நடுத்திருக்காரு மேற்திருக்காருன்னு வரக்கூடாது, கீழ்த்திருக்காரு வடக்கு தெருக்கு வரக்கூடாது. நான் ஆரம்பிக்கிறான். டாஸ்மாக் விடிய விடிய ஓடுது. அது ஒன்றும் குறையில்லை. நம்ம திராவிட மாடல் தான் ஆதரிக்கிறோம். எப்படி தூக்கி போட்டு பிரிச்சாலும் திராவிட மாடல் ஆட்சி தான் ஆதரிக்கிறோம், நமக்கு வழி இல்லை. ஆனா டாஸ்மாக் விடிய விடிய ஓடுது, அதை கேட்க முடியல. நம்முடைய அருமை தோழர் மணியமுதன் அவர்கள் dravidar periyar kalagam என்கின்ற அமைப்பை தொடங்கிய நாள் முதல் தொடர்ந்து நாடு முழுவதும் தந்தை பெரியாருடைய கொள்கைகளை முழு வீச்சாக இளைஞர்கள் மத்தியிலே பரப்பி வருகின்ற பரப்புரையாக காணொலி வாயிலாகவும் நேரடியாக கருத்தரங்க வாயிலாகவும் நாடு முழுவதும் செய்து வருகின்றார். இன்றைக்கு அந்த அமைப்பின் சார்பில் கொடி அறிமுக நிகழ்ச்சியோடு நம்முடைய முள்ளிவாய்க்கால் வீரர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்துகின்ற நிகழ்ச்சியும் இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்றார். மணியமுதன் அவர்களை பொறுத்தளவில் வீரியமாக செயல்படக்கூடிய பெரியாருடைய கொள்கைகளை, பகுத்தறிவு கொள்கைகளை சமரசமின்றி பரப்ப வேண்டும். விளைவுகளை பற்றி கவலைப்படக்கூடாது. விளைவுகள் எதுவானாலும் அதை சந்திப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்கின்ற இளைஞர் பட்டாளத்தை தேடி தேடி காணொலி வாயிலாக முகநூல் வாயிலாக கண்டுபிடித்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் உள்ள வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்களெல்லாம் தொடர்பு கொண்டு இந்த அமைப்பிற்கு தங்கள் ஆதரவை தெரிவித்துக் கொள்கின்றார்கள். காரணம், அவர்கள் சொன்னார், உடனே மறுப்பு சொன்னார். நம்முடைய திரைப்பட இயக்குனர் சொன்னதுக்கு நாங்கெல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினராக எதிர்பார்த்து இல்லைன்னு. அவங்களாம் ரத்தம், அந்த ரத்தத்திலே ஊறி வந்தவங்க. சட்டமன்றம் நாடாளுமன்றம்லாம் எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் சட்டமன்றம் நாடாளுமன்றத்திற்கு தந்தை பெரியார் இருக்கின்றவரை யார் கையை காட்டுறாங்களோ அவங்கதான் வர முடிஞ்சு. இன்னைக்கு பெரியார் பேரை சொல்லாம யார் வர முடியல. அதான் பெரியாருடைய உழைப்பு. இன்னைக்கு திருச்சியில இந்த கொடி அறிமுக விழாவை நடத்துறான்னு சொன்னா உண்மையிலேயே மிக பெருமையா இருக்கு. காரணம், திராவிட இயக்கத்துடைய நாற்றாங்கால் திருச்சி. திருச்சி தான் திராவிட இயக்கத்துடைய தத்துவம் பிறந்த இடம். அடிப்படை கொள்கைவாதிகள் இங்க ராமகிருஷ்ணன் சொன்ன மாதிரி குண்டு சாந்தன் போன்ற நம்முடைய தேசிய தலைவர் பிரபாகருடைய தாய் தந்தாரே இங்கதான் இருந்தாங்க. மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இடம் திருச்சி. திராவிட இயக்கத்துடைய ஒரு மறுமலர்ச்சி திருப்பம் திருச்சிக்கு உண்டு. அந்த அடிப்படையில தான் மணியம்மனுடைய திராவிடர் கழகத்தில் பல்வேறு அமைப்புகள் இருந்தாலும் இந்த கொடி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கொடியாக எதிர்கால வரலாற்றிலே அமையும் என்பதை இந்த நாட்டிலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், நம்ம இயக்குநர் சொன்ன மாதிரி நீளம் சேர்ந்திருக்கு பாருங்க. நீங்க சேர வேண்டிய கால கட்டாயம், வரலாற்று நிர்பந்தம். திராவிடர் கழகத்தை பொறுத்தளவு இன்னைக்கு பல்வேறு அமைப்பு இருக்கான். அவர் நம்ம ராமகிருஷ்ணன் சொன்ன மாதிரி பிள்ளையாருக்கு தலைவர் இருக்காரான்னு கேட்டாரு. ஆனா இன்னைக்கு சங்கியல் அமைப்பு பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு அமைப்பு வச்சிருக்கான். இந்து சேனா, இந்து முன்னணி, இந்து மக்கள் முன்னணின்னுவான். கடைசியா தமிழ்நாட்டுல பார்த்தா முப்பத்தி நாலு அமைப்பு இருக்கு. ஒருத்தர் தாவே கானூன் ஆரம்பிச்சிருக்கான், பெரியார் படத்தை போட்டுக்கிட்டே சங்கியா வந்திருக்கான். ஒருத்தன் சைமன் இருக்கான். முப்பத்தி நாலு அமைப்பு இந்தியா பூரா முப்பத்தி ரெண்டு அமைப்பு கூட தமிழ்நாட்டுல முப்பத்தி நாலு. இதுல வித்தியாசம் என்ன, பெரியார் படத்தை போட்டு சங்கியா இருக்கான் அவன். அதனால ரொம்ப கவனமான காலகட்டத்துல இளைய தலைமுறைக்கு நம்முடைய திராவிட இயக்கத்துடைய வரலாறை சொல்ல வேண்டிய காலகட்டத்துல மணி அமுத நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கிறது சிறப்பான நிகழ்ச்சி. மூட நம்பிக்கை ஒழிப்பு பிரச்சாரம் இன்றைக்கு திராவிடர் கழகத்துல கொஞ்சம் சற்று குறைவு. மணி அமுதனுக்கு இந்த திராவிட இயக்கத்துடைய அடிப்படையிலிருந்து வளர்ந்தவன் என்ற அடிப்படையில் சொல்லிக்கொள்ள விரும்புவது, மதுரையில பாத்தீங்கன்னா தென் மாவட்டம் முழுவதும் சூரழுத்து விளம்பரம் முத முத தமிழ்நாட்டிலே சூரழுத்து விளம்பரம் போயிருந்தது திராவிடர் கழகம் தான், தேவசகாயம் தான். இன்னைக்குதான் எல்லா பேரும் சூரழுத்து போடுறாங்க. ஆனா எங்க பார்த்தாலும் கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தல் முட்டாள், கடவுளை குறைப்பவன் அயோக்கியன், கடவுளை வணங்குவன் காட்டும் பிராண்டி அப்படின்னு வாசகம் இருக்கு. அதுபோல தமிழ்நாட்டோட உரிமை வாசகம் இருக்கும் எல்லா இடத்துலையும். நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே பிறந்து வளர்ந்தாலும் திமுகவுடைய மாவட்ட மதுரை மாவட்ட இளைஞரணி செயலாளர் இருந்தேன். ஆனா அப்ப பாத்தீங்கன்னாங்க, சோழ வந்தால ஜனகை மாரியம்மன் கோயில் திருவிழா. அந்த கோயில் திருவிழா முடிஞ்ச மறுநாள் திமுக திக எல்லாமே அமைப்புகளை சேர்ந்து மூட நம்பிக்கை ஒழிப்பு பிரச்சாரம் ஊர்வலம். தீச்சட்டி எடுப்போம். எப்படா தீச்சட்டி எடுத்து ஏமாத்துறான்னு காட்டுவோம். பெட்ரோல் நிறைய ஒரு கார் பெட்ரோல் காரை கயிறு வச்சு தேர் இருக்கிறான்னு அது மாதிரி இழுத்து காட்டுறது. இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் சோழ வந்தால நடத்தி காட்டிக்கிட்டோம். இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் இப்ப குறைவு. மூட நம்பிக்கை இன்னைக்கு எப்படின்னு கேட்டா காவியும் கார்பரேட் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. இன்னைக்கு நம்ம ஒளிக்கு தமிழ்நாட்டுல எப்படி வரான்னு கேட்டா பல்வேறு ரூபங்கள்ல வர்றான். வடிவேலு ஒரு படத்துல சொன்ன மாதிரி ஏடா பல ரூபத்துல அலைகிறாங்க அப்படின்னு மாதிரி பல ரூபத்துல செஞ்சு அலைகிறாங்க. இந்த நாளைக்கு கனிய முதல் நம்முடைய எழுச்சி தமிழ்ல புதுக்கோட்டை. காரணம் என்ன நிகழ்ச்சிக்கு முத ஒரு ஊரு ஐநூறு பேர் இருக்காங்கன்னா ஐநூறு பேருக்கு ஏழு கோயில் வச்சுட்டாங்க. ஏழு கோயில். அந்த ஏழு கோயிலை உற்பத்தி பண்றவன் யாருன்னு பார்த்தா அங்க இப்ப புது பணக்காரன் அவன் உற்பத்தி பண்ணி விடுறான். அவன் தொழில் வியாபாரத்துக்கு நம்ம ஜாதிகள் கடை வியாபாரம் நடத்தணும். டீ கடைக்காரன் தூண்டி விடுறான். முத சாதாரண ஒரு இட்லி கடைக்காரன் டீ கடைக்காரன் அந்த ஐநூறு பேர்ல கோயில் நீ கும்பிடு, சித்திரை பங்குனி வைகாசி பார்த்துக்கிறாங்க. ஏழு கோயில், ஏழு ஜாதிக்கு ஏழு கோயில். அப்ப ஆரம்பிச்சுட்டான். கோயில் ஆரம்பிச்சு ஜாதி ஆரம்பிச்சா நடுத்திருக்காரு மேற்திருக்காருன்னு வரக்கூடாது, கீழ்த்திருக்காரு வடக்கு தெருக்கு வரக்கூடாது. இதான் ஆரம்பிக்கிறான். டாஸ்மாக் விடிய விடிய ஓடுது. அது ஒன்றும் குறையில்லை. நம்ம திராவிட மாடல் தான் ஆதரிக்கிறோம். எப்படி தூக்கி போட்டு பிரிச்சாலும் திராவிட மாடல் ஆட்சி தான் ஆதரிக்கிறோம். நமக்கு வழி இல்லை. ஆனா டாஸ்மாக் விடிய விடிய ஓடுது, அதை கேட்க முடியல. அது ஆனா என்ன பண்றேன், ஊருக்குள்ள கடை மெயின் ரோடு இருந்தாலும் திருவிழா நடக்கிறேன்னு ஊருக்குள்ள ஒரு பெட்டி கடை கொடுத்து வச்சுட்டா விடிய விடிய ஓட்டுறான். ஓட்டிட்டு நடுத்தருக்காரே உள்ள வராத, மேற்கு தெருக்காரே கிழக்கு தெருக்கு வராத. இன்னைக்கு நவீன காலத்துல நடத்திக்கிட்டு இருக்கிறான். அப்ப நம்ம எதை ஒழிக்க வேண்டிய காலகட்டத்துல இருக்கோம். dravidar periyar kalagam வித்தியாசமா பெரியார் மண்ணுல இன்னைக்கு நீங்க நானு எல்லாம் ஒரே இடத்துல உட்கார்ந்து அது பெரியார் போட்ட விதைனாலதான் இன்னைக்கு நம்ம உட்கார்ந்து இருக்கோம். திராவிடனா இருக்கோம், திராவிடன் தமிழா இருக்கான். இது பெரியார் அண்ணா கலைஞர் பொண்ணுடைய உழைப்பு. அவங்க கால்படாத இடம் இல்ல தமிழ்நாட்டுல. அவங்க காலத்துல செல்லு கிடையாது, இவ்வளவு விஞ்ஞான வசதி கிடையாது. நாட்டு வண்டியில மாட்டு வண்டியில லைட் அறிக்கை லைட்டை வச்சுக்கிட்டு தெரு தெருவா போய் நீங்க நம்ம உட்கார்ந்து அஞ்சு நிமிஷத்துல ஆர்கனைஸ் பண்ணலாம். உலகத்திலே கொஞ்சம் உலகம் ஒரு குடையின் கீழே இருக்கு விஞ்ஞானத்துல பண்ண முடியும். அதனால மூட நம்பிக்கை ஒழிப்பு பிரச்சாரத்தை நம்ம கடுமையா dravidar periyar kalagam ஆரம்பிக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஏன்னா எல்லா திராவிட கழகம் என்னன்னா காவி எதிர்ப்பான், காவி எங்க உள்ளே விட மாட்டாது வேற. ஆனா காவியும் கார்பரேட் ஒன்னாயிட்டாப்ப இந்த அச்சய நிதி ஒண்ணு கொண்டு வரா பாருங்க. இதெல்லாம் என்னைக்கு வந்துச்சு? இல்ல இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள கார்பரேட் தான் காவி, காவியும் கார்பரேட் ஒன்னாயிட்டான். அதனாலதான் கோயம்புத்தூர்ல மத கலவரம்.
அப்ப நம்ம எதை ஒழிக்க வேண்டியிருக்கு? இந்த கோயில் திருவிழா இருக்கிற மூட நம்பிக்கை ஒழிக்க வேண்டியிருக்கு. மூட நம்பிக்கை ஒழிச்சால்தான் ஜாதி ஒழியும், ஜாதி ஒழிஞ்சாதான் மதம் ஒழியும், மதம் ஒழிஞ்சாதான் காவி ஒழிவான். இப்ப காவி எப்படி வர்றான்? இப்படிதான் வர்றான். அவன் தான் ஊக்குவிக்கிறான். பிள்ளையார் சதுர்த்தியை தூண்டி விடுற யாரு? நீங்க பாருங்க, பிள்ளையார் சதுர்த்திக்கு பெரிய பெரிய முதலாளிகள் நூத்துக்கணக்கான விநாயகரை செஞ்சு ஊருக்கு அனுப்புறான். பையங்களை கூப்பிட்டு அனுப்புறான். அந்த ஊர்ல இருக்கிற பூரா விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடு, முஸ்லீம் தெருவுக்குள்ள போ, சர்ச்சுக்குள்ள போ, இதான் நடத்துறான். அதனால நம்ம ஒரு கடுமையான விழிப்பான பிரச்சாரத்தை செய்ய வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகராகலாம் சட்டம் கொண்டு வந்தோம். உச்ச நீதிமன்றம் என்ன சொல்ற? அதான் பெரியார் சொல்றாரு, நீ எல்லாம் போராடி போவ, நீதிமன்றத்துக்கு போனா உச்சி குடிந்து இருப்பான், நம்ம போராடுறதை காலி பண்ணி விட்டுருவான். அது மாதிரிதான் இப்ப என்ன சொல்றான், ஆகம விதி. ஆகம விதி இருக்கிற கோயிலுக்குள்ள நீ வந்து போடக்கூடாது தமிழ்நாடு அரசு. ஆகம விதி இல்லாத கோயிலுக்குள்ள போடுன்றான். அப்ப ஆகம விதினா என்ன? யார் ஆகம விதியை நிர்ணயம்? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அரசியலமைப்பு சட்டம் ஆகம விதியை நிர்ணயம் பண்ணியிருக்கா? ஆகம விதினா என்ன? இதை கடுமையான பிரச்சாரம் பண்ணணும் தமிழ்நாட்டுல. ஆகம விதினா யார் ஆகம விதியை நிர்ணயம் பண்ணது? மனுஸ்கிருதியா, அரசியலமைப்பு சட்டமா? யார் ஆகம விதினா இப்ப என்ன சொல்ற? ஸ்ரீரங்கம் கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், சுப்பிரமணியம் திருச்செந்தூர் கோயில், பழனி ஆண்டவர் கோயில், திருத்தணி, இது பூரா ஆகம விதியா? அந்த ஆகம விதினா என்ன? ரோட்ல இருக்கிற மாரியாத்தா, காளியாத்தா, கருப்புசாமி, மாரியாத்தா, இங்க பூரா நம்மளை விட்டான். விட்டுட்டு மண் சட்டியில தீச்சட்டி எடு, கடா வெட்டு, டாஸ்மாக சரக்கடி, தண்ணியை போடு, இது ஆகம விதி. இது ஆகம விதி இல்லாத கோயிலா? அதனால இப்படி பிரச்சாரங்களை வந்து நம்ம வந்து கடுமையான செய்ய வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். காவி வந்து பல ரூபத்துல அலையிறான். சாதாரண கிராமம் இன்னைக்கு புதுக்கோட்டையில பாத்தீங்கன்னாங்க மிகப்பெரிய சாதி தகராறு. திருவிழால தான் ஆரம்பிக்கிறது, திருவிழாவில தான் ஆரம்பிக்கிறான். அவனுக்கு அசம்பளம் அவனுக்கு கூடணும், அதுக்கு பேர் என்ன? அதுக்கு திருவிழா. கடவுளின் பெயரால், மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துகின்ற சக்தி தான் காவி சக்தி. அந்த காவி சக்தியை வேரோடு வேரடி மண்ணோடும் இங்கே வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் வீரியமாக திராவிட இயக்கம் எழுந்து வர வேண்டும். திராவிட இயக்கம் அப்படி எழுந்து வருகின்ற காரணத்தினால்தான் தமிழ்நாட்டில் அவை சென்று செல்லல. நாற்பதுக்கு நாற்பதுக்கு வெற்றி பெற முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கடுமையான சோதனை பண்ண போறான். திராவிட இயக்கங்களுக்கும் முற்போக்கு சிந்தனையாளருக்கும் ஒரு சோதனையான காலகட்டம் தான் ஆரம்பிக்க போறான் ஜூன்ல. கடுமையான மத்திய அரசுடைய ஒன்றிய அரசுடைய எப்படியாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது வரணும். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி யார் மாலையாள கையில வச்சுக்கிட்டு விஜய் மாதிரியால கவனமா இருக்க வேண்டியது. பெரியார் படத்தை எல்லாம் போடுவான், யாரா பெரியார் படத்தை போடுறது அவனையும் நம்ம யோசிக்கணும், பார்க்கணும், சிந்திக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கிறான். அதனால சரியான நேரத்தில் வரலாற்றில் ஒரு முக்கியமான திருப்பு முனை இப்பொழுது. இந்த திருப்பு முனையான காலகட்டத்தில் இந்திய ஒன்றியத்துக்கு இரண்டாவது விடுதலை போர் என்று சொல்லலாம். காவியோடு போராடிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்தளவில் திராவிடத்தை காக்க வேண்டும் என்று சொன்னால் dravidar periyar கழகத்துடைய இந்த கொடி அறிமுகங்களாக சொல்லிக்கொள்ள விரும்புவது, திராவிடத்தை காப்பதற்கு நாம் எதையும் செய்வதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று கேட்டு மணியமுதன் உள்ளிட்ட அனைத்து தோழர்களையும் வாழ்த்தி வணங்கி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.